வணக்கம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய ஏரியா வந்து பார்த்தோம் அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டம் காரமடை அப்படின்ற ஏரியாவில் வந்து மேடூர் அப்படின்ற ஏரியா. சாரோட தோட்டத்துக்கு தான் வந்து இங்கே வாழை மரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சருகடி நோயின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இதுக்கும் பழுப்பு ஏறிட்டுருக்கு. இதுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்கு. பேசிக்காக அது ரிசல்ட்டு இப்போ எத்தனை மாதம் சார் இருக்கும் இன்ஜெக்ட் பண்ணி கரெக்டாக?
இது பண்ணி ஒரு ஒரு வாரம் தான் ஆச்சு. ஒரு வாரத்துலேயே தேறி இருக்குது.
மீறி போனால் ரெண்டு வாரம் இருக்கும் இல்லைங்களா?
ஒரு ரெண்டு வாரம் ஆயிருக்குது.
ரெண்டு வாரம்.
ஆனால் இன்னொன்று, நான் இந்த வாழையை அழிச்சிடலான்ட்டு இருந்தேன்.
ஓகே
அழிச்சிடலான்ட்டு இருந்துட்டு நீங்கள் அறிமுகமானதுக்கு அப்புறம் தான் பார்த்தோன்னா சரி இது அப்ளை பண்ணி பார்க்கலான்ட்டு அப்ளை பண்ணி பார்த்தேன்.
ஓகேங்க
அப்போ அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நான் நம்பிக்கையில தான் பண்ணேன். சரி பார்க்கலாம், சரி எதோ பார்க்கலாம் அப்படி இது பார்த்துடலாமே அப்படிங்கிற மாதிரி படிச்சு இது பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகேங்க.
இப்போ நம்பிக்கை இருக்குது. அதாவது ஒரு வாரம் பத்து நாள்லேயே எனக்கு இருக்குங்கிற போது இன்னொரு டைம் இதை அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக நான் வாழை எடுத்துருவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை.
இப்போ இதில் உங்களுக்கு என்ன இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சிது அதை மட்டும் காமிக்கிறீங்களா?
இல்லை நல்லா தெரியுது. ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இது வாழை வாழை மாதிரியே இல்லை. நான் அழிச்சிடலாம், உழவு டிராக்டர் ஓட்டி ரொட்டவேட்டர் ஓட்டிடலாம் இருந்தேன். அந்த மாதிரி பொசிஷனில் இருந்தது.
ஓ ஓகே ஓகே.
பார்த்தோன்னா இது நிறையா போட்டக்காட்டிலே போட்டது. அதாவது இது ரெண்டாவது முதல் வாழை போட்டுட்டு அதில் இடக்கன்னு போட்டிருந்தது.
ஓ அப்படிங்களா?
போட்டக்காட்டிலே போட்டது அது.
Okay okay
இந்த சருகடி அதில் அது பார்த்தீங்கன்னா வேர் பிரச்சனை ஆயிருந்திருக்கு.
ஓகே ஓகே.
வேரில் பிரச்சனை ஆனால் தான் மேலே அந்த சருகடிங்கிறது அதிகமாக வரும், சருகுங்கிறது வரும்.
ஆமாங்க.
இப்போ அந்த வேரை ரெடி பண்ணியிருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம கொடுத்த இது வந்து நீடில் போட்டது பார்த்தீங்கன்னா வேரை ரெடி பண்ணியிருக்குன்னு அர்த்தம்.
ஓகே ஓகேங்க.
நல்லா தெரியுது. அது சொல்ல போச்சுன்னா இந்த இந்த க்ரீனஸ் இந்த மாதிரி இல்லை. பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் கலராக இருக்குது.
ஓகே.
இந்த தோ வாழை பார்த்தீங்கன்னா வாழை தோட்டம்னு சொல்ல முடியாது, ஒரு மஞ்சள் கலர். என்னென்னு காடு வந்து வெட்டு முடிஞ்சா எப்படி இதாகுது, அதாவது ஆமாம் முடிஞ்சு போகிற மாதிரி வெட்டு முடிஞ்சதுன்னா எந்த மாதிரி இருக்குது அந்த மாதிரி இருந்தது.
ஆ ஆ ஆ முடிஞ்சு போன மாதிரி.
இப்போ க்ரீனஸ் வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது காரணம் இன்ஜெக்ஷன் பண்ணணும் தான் காரணம்.
பரவாயில்லைங்க.
ம்
இது எத்தனாவது மாதம் வாழைங்க இது?
இது பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு மாதத்துக்கு மேலே ஆச்சுங்க.
ஆறு மாதம்.
ஆறு மாதத்துக்கான த இது இல்லை.
அந்த வளர்ச்சி இல்லை.
ஆ பாருங்க அந்த மேலே தெரியுது பாருங்க, அந்த ரேஞ்சு வந்ததுனா தான் அது ஆறு மாதத்து வாழைக்கான இது.
ஓ மேலே அங்கே.
ஆ அந்த லாஸ்ட்டில் இருக்குது எல்லாம் ஒரே இது டைமில் போட்டது தான்.
Okay okay. Correct correct correct. ஆ
காரணம் அது இப்போ ஒரு போட்ட காட்டிலே போட்டதும் ஒரு காரணம், வேர் பிரச்சனையாக இருக்குது, அது ஒரு காரணம். ஆனால் இந்த ஒரு போ இந்த ஒரு பத்து நாளில் என்ன நல்லாவே மாற்றம் தெரியுது. ஒரு நாலு நாள் வரைக்கும் என்னங்கிறது தெரியுது இதில். அந்த நாலு நாள் விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள் டெய்லி இப்போ நேற்றுக்கு இருந்ததோட இன்றைக்கி சேஞ்ச் ஆயிருக்குது.
ஓகே ஓகேங்க.
இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு சேஞ்ச் ஆகுது.
ஓகே ஓகே ஓகேங்க.
கண்டிப்பாக இதில் மாற்றம் இருக்குது. ம்
அப்படியே நீங்கள் ப்ராடக்ட்டும் இந்தியாவோட ப்ராடக்ட்டும் கீழே வேருக்கும் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரிசல்ட் பெட்டராக கிடைக்கும்.
அதான் ம்.
அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.